ஹாய், ஹலோ, வணக்கம். லோக்சபா தேர்தல் முடிந்ததில் இருந்தே தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு அரசியல் தலைவர்கள் தீவிரமாக மௌனம் காத்து வருகிறார். தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியவில்லை. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்தபடியே இருக்கின்றன. 26ஆம் தேதி ராஜஸ்தான் உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க உள்ளது. மாநிலத்தில் 69.46% வாக்குகள் பதிவாகி உள்ளது. அதிகபட்சமாக தர்மபுரியில் 81.48% வாக்குகள் பதிவாகி உள்ளது. கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும் போது வாக்கு சதவிகிதம் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட நட்சத்திர தொகுதிகளில் வாக்குப்பதிவு அதிகம் குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துவிட்டதால் தமிழ்நாட்டில் தேசிய அரசியலை பின்பற்றுபவர்கள் தவிர மற்றவர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டனர். ஆனால் ஒரே ஒரு அரசியல் தலைவர் மட்டும் இன்னும் பெரிதாக தேர்தல் பிரச்சனையில் இருந்து வெளியேறவில்லையாம். லோக்சபா தேர்தல் முடிந்ததிலிருந்தே தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் தீவிரமாக மௌனம் காத்து வருகிறார். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் என்கிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். அவர் பாஜக கூட்டணியில் தனியாக பலாப்பழம் சின்னத்தில் தேர்தலில் நின்றார். இந்த தேர்தலில் அவரை இரட்டை இலையில் நிற்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. அதன் பின்னர் பாஜக தாமரையில் தான் நிற்க அதற்கு அவரை வலியுறுத்தியது. அவர் அதை ஏற்கவில்லை. வேறு வழியின்றி கடைசியில் சுயேட்சை வேட்பாளர்களின் சின்னத்தில் நின்றார். அப்படி இருக்க அவருக்கு போட்டியாக மேலும் 4 ஓ பன்னீர்செல்வம் நின்றனர். மொத்தமாக அங்கே 5 ஓ பன்னீர்செல்வம் நின்றனர். இந்த நிலையில்தான் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் பற்றி நெருக்கமான சிலரிடம் அவர் புலம்பியிருக்கிறாராம். அதிமுகவில் இனி இணைவது கஷ்டம். சொந்தமாக நின்று பலத்தை காட்ட நினைத்தேன். ஆனால் அதிலும் சின்னம் பிரச்சனை, பெயர் குழப்பம் என்று அரசியல் செய்துவிட்டனர். தேர்தல் முடிந்து வந்த பின்புதான் என்ன நடக்குமோ தெரியவில்லை. ஒரே குழப்பமாக இருக்கிறது என்று புலம்பி இருக்கிறாராம். எங்கே தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு எண்டு கார்டு போடப்பட்டு விடுமோ என அச்சத்தில் அவர் இப்படியெல்லாம் பேசுகிறாராம்.